அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولله العزة ولرسوله وللمؤمنين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா தமது திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு கண்ணியம் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன். கண்ணியம் என்பது அல்லாஹ்விற்கும் அவனின் தூதருக்கும் முஃமின்களுக்கும் சொந்தமானது என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஈமான் என்பது கண்ணியமானது. நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இறைவன் கண்ணியமானவன். ஆகையால் ஈமானையும் இறைவனையும் ஏற்றுக்கொண்ட முஃமின்களும் கண்ணியமானவர்கள் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டி, அல்லாஹுக்கும் அவனின் தூதருக்கும் முஃமின்களுக்கும் இந்த கண்ணியம் என்பது சொந்தமானது என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். எந்த ஒரு முஸ்லிமும் எந்த சூழ்நிலையிலும் இறை மறுப்பாளர்களை பற்றிய பற்றி உயர்வாகவும் முஸ்லிம்களை பற்றி தாழ்வாகவும் எண்ணக்கூடாது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் தோழர்கள் காபிர்களின் இடைவிடாது சோதனையில் மனம் தளர்கிற போதும் நம்பிக்கை இழக்கிற போதும் அவர்களுக்கு ஆறுதல் கூறுவதுடன் எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கையையும் முஸ்லிம்களை பற்றிய கண்ணியத்தையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, புரிய வைப்பாங்க. அது சார்ந்த ஒரு வரலாற்று செய்தியை நம்ம பார்ப்போம். ஹாக்கிம் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, ஒரு வரலாறு. அறியாமை காலத்தில் ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்ற நாயகத்திற்கு பிரியமான ஒரு மனிதர் இருந்தார். இவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் நேசித்தார். எந்த அளவிற்கென்றால் பல சமயங்களில் பெருமானாருக்கு அன்பளிப்பு கொடுக்கக்கூடியவராகவும் ஹக்கீம் இப்னு ஹிசாம் அவர்கள் இருந்தாங்க.
அது மட்டுமல்லாது நாயகமும் அதை பெற்றுக்கொள்வார்கள். அந்த அன்பளிப்பு கொடுக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்வாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெற்றுக்கொள்வாங்க. இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் நாயகத்துடன் இவருக்கு நெருக்கமான உறவு என்ன செய்தது இருந்தது. ஒரு நாள் இவர் கடை வீதியில் நடந்து சென்ற பொழுது யெமன் நாட்டு அரசர் யசீன் அணியும் ஆடை விற்கப்படுவதை என்ன செய்கிறார், பார்க்கிறார். உடனே அதை விலை கொடுத்து வாங்கி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை வாங்க மறுத்துவிட்டு, இதை நான் வாங்கி கொள்ள வேண்டும் என்றால் அதன் விலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி பணம் கொடுத்து என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வாங்கிக் கொள்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆடையை அணிந்து கொண்டு மிம்பரின் மீது ஏறி பிரசங்கம் செய்வதை, பயான் செய்வதை ஹக்கீம் பள்ளிக்கு வெளியிலிருந்து என்ன செய்றாங்க, பார்த்து ரசிக்கிறார், பார்த்து ரசித்தார். ஹுத்துபா பிரசங்கத்தை முடித்த மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆடையை கழற்றி என்ன செஞ்சாங்க, தன் பிரியத்திற்குரிய உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினார்கள். உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு அடிமை என்பது குறிப்பிடத்தக்கது. உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஆடையை அணிந்து கொண்டு என்ன செஞ்சாங்க, கடை வீதியில் வலம் வந்த பொழுது அதை பார்த்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் இழிவாக கருதி, யமன் நாட்டு அரசனின் ஆடை உசாமாவின் உடலிலா அப்படின்னு சொல்லி ஒரு ஏளனமா இழிவா கருதக்கூடியவங்களாக கூறினார்கள். அதை கேட்ட உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹக்கீமின் பக்கம் திரும்பி, இந்த ஆடையை அணிவதற்கு எனக்கு ஏன் தகுதியில்லை என்பதாக கேட்டுட்டு சொன்னாங்க, நீங்கள் சொல்கிற யசீனை விட, நீங்கள் சொல்கிற அந்த அரசர் யசீனை விட நானும் அவரின் தந்தையை விட என் தந்தையும் சிறந்தவர்களாகும். ஏன் தெரியுமா? நானும் என் தந்தையும் முஸ்லிம்கள், யசீனும் அவரின் தந்தையும் காஃபிர்கள் என்று உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இதை கேட்ட ஹக்கீம் இஸ்லாத்தின் மீது முஸ்லிம்கள் கொண்டிருக்கிற கண்ணியத்தை புரிந்து கொண்டார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பில் நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் சொல்லுவாங்க இவ்வாறு, லா எம்பகி லில் முஃமினி அன் யுதில்ல நஃப்ஸஹு, உங்களில் எவரும் தன்னை இழிவாக கருத வேண்டாம் என்று கூறியதுடன் அந்த உணர்விலேயே சஹாபாக்களை என்ன செஞ்சாங்க, வார்த்தெடுத்தார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபிலும் அஹமது ஷரீஃபிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அல்லாஹ் முஃமின்களாக முஃமின்களை கண்ணியப்படுத்தியது போல நாமும் என்ன செய்யணும், எல்லோரையும் கண்ணியத்தோடு பிற மனிதர்களை பார்க்க வேண்டும், நடக்க வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா உலகத்தை நம்ம பொதுவாக நம்ம பார்க்குறோம், முஸ்லீம்களில் உயர்ந்தவர்களும் இருப்பாங்க, வசதி படைத்தவர்களும் இருப்பாங்க, வசதியற்றவர்களும் இருப்பாங்க, தாழ்ந்த நிலைமையில் உள்ளவங்களும் இருப்பாங்க. அவர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் என்ன செய்யணும், எல்லா முஸ்லீம்களையும் கண்ணியமான முறையில் பார்க்கணும், கண்ணியமான முறையில் என்ன செய்யணும் பார்க்கணும். அதைத்தான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சா, மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹுக்கும் அவனின் தூதருக்கும் முஃமின்களுக்கும் சொந்தமானது இந்த கண்ணியம். அதனால் அதை என்ன செய்யுங்க, பிற முஸ்லிம்களுக்கும் நீங்கள் அந்த கண்ணியத்தை வழங்கக்கூடியவங்களாக இருங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கூறியதற்கு இணங்க நாம் என்ன செய்யணும், ஒருவர் மற்றொருவர் மத்தியில் நாம் என்ன செய்யணும், சகோதர தன்மையோடு அவர்களையும் கண்ணியப்படுத்தும் முகமாக, அவர்கள் வசதியில் குறைஞ்சவங்களா இருக்கிறாங்க அல்லது கொஞ்சம் தாழ்ந்தவங்களா இருக்கிறாங்க என்றாலும் கூட, அவர்கள் முஸ்லிம் என்றால் முஃமின் என்றால் அல்லாஹ் கண்ணியப்படுத்தியது போல நாம் என்ன செய்யணும், பிற மனிதர்களையும் கண்ணியப்படுத்துகின்ற பொழுது அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்துவான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். அத்தகைய பாக்கியம் மிக்க கண்ணியவான்களாக நம் அனைவரையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.